வணக்கம். இன்னைக்கு எழுத்தாளர் தோழர் ஓவியா அவர்கள் எழுதிய ஆதி பெண்ணின் அடி தேடி அப்படிங்கிற புத்தகத்துல வர்ற Amazon பெண்களை பற்றிய கதை.
இங்கே கூடியிருக்கும் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த அவை எனக்கு ரொம்ப முக்கியமான அவையாக தான் நான் எப்பவுமே கருதியிருக்கேன். ஏன்னா இங்கே நிறைய கற்றவர்கள் கூடியிருக்கும் அவை. இங்கே பேச பேச என்னுடைய பேச்சு மெருகேறும் அப்படிங்கிற நம்பிக்கையும் எனக்கு இருக்கு. அதனால என்னை மீண்டும் அழைத்து பேச சொன்ன திருக்குறள் காமராஜ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இருக்கிற இன்றைய தலைமுறை, இன்றைய உலகத்தில் வாழ்கிறவர்கள் எல்லாருக்குமே இந்த Amazon அப்படிங்கிற அந்த கடையை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு இணையதள அங்காடி, என்ன வேணா வாங்கலாம், வீட்டுக்கே வந்து கொடுத்துருவாங்க. அதே மாதிரி Amazon Prime அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னும் சீக்கிரமா வீட்டுக்கு நான் இன்னைக்கு வாங்கி நாளைக்கே வரணுமா, அதுக்கு ஒரு சேவை. அப்புறம் நிறைய படங்கள் பார்க்கலாம். இதெல்லாம் தான் ஒரு Amazon அப்படிங்கிறத பத்தி நமக்கு தெரிஞ்சது. இந்த Amazon அப்படிங்கிற இந்த கடையை முத முதல்ல அந்த நிறுவனர் ஜெஃப் பெசாஸ் அவர்கள் தொடங்கினப்போ இதுக்கு ஆப்ரா கடாப்ரான்னு தான் பேர் வச்சிருந்தாரு. இது நியூயார்க்ல இருந்து வெறுமன புத்தகங்களை விற்கும் இணையதள அங்காடியாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் இதுக்கு பல பொருள்களையும் விற்கிறது மாதிரி வந்து அதுக்கப்புறம் இதுக்கு Amazon அப்படிங்கிற பேரை மாத்துனாங்க நம்மளுக்கு. ஆனா எதுக்காக இவர் Amazon இந்த பேரை ஆப்ரா கடாப்ரால இருந்து எதுக்கு Amazon மாத்தினாருன்னு தெரியல, மாத்திருக்காரு. ஆனா இந்த Amazon அப்படிங்கிற இந்த பேரு இந்த கடை தவிர வேற எதுக்கெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, பிரேசில்ல இருக்கிற ஒரு உம் ஆற்றுக்கு இந்த பெயர் இருக்கிறது. அஹ் அப்புறம் பிரேசில்ல இருக்கிற அஹ் மழை காடுகளுக்கு Amazon ரெயின் ஃபாரஸ்ட் அப்படின்னு பேர் இருக்கு. அந்த நீளமான அந்த ஆறு, அது பெரு, கொலம்பியா, பிரேசில் இந்த மூன்று நாடுகள்லையும் போகுது. இந்த ஆற்றுக்கு Amazon அப்படிங்கிற பேர் இருக்கு. இந்த பேரை வச்சவர், இந்த ஆற்றுக்கு இந்த அமேசான்ங்கிற பேரை வச்சவர் பிரான்சிஸ்கோ ஆரலானா அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்பெயின் நாட்டை சேர்ந்த ஒரு எக்ஸ்ப்ளோரர். அவர் ஒரு ஆய்வு பயணம் செய்கிறவர். அவர் நம்ம கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சார்ல, கண்டுபிடிச்சாருன்னு சொல்றாங்க. இருந்த நாடுதான் அவர் வந்தார் முத முதல்ல. அதே போல தென் அமெ தென் அமெரிக்காவுக்கு ஸ்பெயின் நாட்டில் இருந்து போய் அங்க இருந்த பகுதிகளை எல்லாம் பார்த்து உலகுக்கு இந்த மாதிரி பகுதி ஒண்ணு இருக்குன்னு சொன்னவர் வந்து பிரான்சிஸ்கோ ஆரலானா அப்படின்றவர். கிபி ஆயிரத்தி ஐநூறுகள்ல இவர் இந்த தென் அமெரிக்கா கண்டத்தில், இந்த பிரேசில் நாட்டில் இந்த Amazon ஆற்றில் ஆற்று வழியாக இவர் பயணம் செய்கிறாரு இவருடைய குழுவோட. அப்படி இந்த மாதிரி அஹ் ஐரோப்பிய நாடுகள்ல இருந்து இந்த மாதிரி அஹ் அமெரிக்க கண்டங்களுக்கு அப்பெல்லாம் வந்தப்போ இந்த கண்டங்களில் வாழ்ந்த பழங்குடி மக்கள் அவங்க இருக்காங்க ஏற்கனவே, அவங்களுக்கும் இவங்களுக்கும் நிறைய சண்டையெல்லாம் வந்திருக்கு. அப்படி இவர் ஒரு பழங்குடி இனத்தவரோட இவங்க குழுவுக்கும் அவருக்கும் இவங்க இவருடைய குழுவுக்கும் அவங்களுக்கும் சண்டை வந்திருக்கு. டபூயா அப்படிங்கிற ஒரு பழங்குடி இனத்தவரோட அந்த இனத்துல சண்டை போடும்போது பார்த்தா ஆண்களுக்கு இணையாக பெண்களும் முன்ன நின்னு சண்டை போட்டிருக்காங்க. இவருக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது இங்க பெண்களும் இவ்வளவு இணையா நின்னு சண்டை போடுறாங்க அப்படின்னோட இவருக்கு ஒரு ஞாபகம் வருது. இந்த மாதிரி ஆய்வாளர்கள், பயணம் செய்பவர்கள் வரலாற்றை படித்தவர்களா இருப்பாங்க. இவருக்கு ஞாபகத்தின்படி இவர் வந்து இந்த மாதிரி போர் வீரர்களாக இருக்கிற பெண்கள் அப்படின்னு சொல்லி மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த மாதிரி கிரேக்கத்துல ஒரு பெண்கள் போர் வீரர்களாக இருந்த பெண்கள் ஞாபகம் வருது. அவங்க அவங்கள வந்து Amazon பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை படிச்சிருக்காரு. அப்போ இங்க வந்து போர் செய்கிற மாதிரி பெண்கள் இருக்கிறதுனால இந்த பகுதிக்கு அந்த பெண்களுடைய பேரையே நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த மழைக்காட்டுக்கு அவர் Amazon ரெயின் ஃபாரஸ்ட்னு பேர் வச்சாரு. அந்த ஆற்றுக்கும் Amazon ஆறுனே அவர் பேர் வச்சாரு. இதுதான் இந்த Amazon அப்படிங்கிற பேரு இந்த இடங்களுக்கு வந்ததற்கான காரணம். சரி, அந்த மூலத்தில் ஒண்ணு கிரேக்கத்தில் இருந்த பெண்கள் Amazon பெண்கள் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்க யாரு அப்படின்னு இப்ப நம்ம தெரிஞ்சுக்கணும். யார் இந்த Amazon பெண்கள் அப்படின்னா, இவங்க வந்து பாக்குறதுக்கு இன்றைய பெண்கள் போல ஒரு நளினமாக ஒரு ஒரு அழகோட அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. இவங்க வந்து ரொம்ப உயரமா வலிமையா ஒரு போர் புரியும் வேட்டையாடும் திறனோட இன்றைய பெண்களுக்கு நேர் மாறான தோற்றத்துல அப்படி முரட்டுத்தனமா அவங்க இருப்பாங்களாம் அந்த பெண்கள். ஏன் அப்படி இருக்காங்கன்னா, அவங்களுடைய ஹம் அவங்களுடைய வேலையே வந்து போர் தொழில் செய்யறது. அவங்க எந்த இடத்துல வாழ்ந்தாங்கன்னா, அந்த கருங்கடல் பகுதியில இருந்த துருக்கி இந்த பகுதியில தான் அவங்க இருந்ததாக, அதுவும் மூவா அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இருந்ததாக அந்த செய்தி கிரேக்கத்துல இருந்ததாக சொல்லுது. இவங்களுடைய வேலையே போர் தொழில் தான் இவங்களுடைய வேலை. அஹ் இவங்க வந்து குழுக்களாக வாழ்வாங்களாம். எப்படின்னா, ஹம் ஒரு பெண்கள் மட்டுமே கொண்ட குழுக்களாக இவங்க வாழ்ந்திருக்காங்க. ஆஹ் இந்த குழுல ஆண்களே இருக்கவே மாட்டாங்க, காட்டு பகுதியில இவங்க வாழ்றாங்க. அப்போ உடனே நமக்கு தோணும், அப்ப எப்படி இனப்பெருக்கம் நடக்கும் அப்படின்னோடனே, இவங்க வாழ்ந்த காலகட்டத்திலேயே ஆண்கள் மட்டுமே போர் தொழிலை கொண்ட மையமாக கொண்ட ஆண்கள் மட்டுமே கொண்ட குழுவும் வாழ்ந்திருக்கு. இப்ப இந்த ரெண்டு குழுவும் வருஷத்துக்கு ஒரு தடவை கூடுறாங்க, ஒரு ஒரு நிகழ்வு போல வச்சு. அப்பதான் இவங்களுக்கு அந்த இனப்பெருக்கம் நடக்குது. அப்படி குழந்தைகள் பிறக்கும் போது பெண் குழந்தையா இருந்தா இந்த பெண் குழுவில் வளர்க்கப்படுது, ஆண் குழந்தையாக இருந்தா அந்த ஆண் குழுவுக்கு அனுப்பப்படுது. இப்படி ஆண் குழுவுக்கு போற அந்த ஆண் குழந்தைக்கு யாரு தன்னுடைய அப்பான்னு தெரியாது. ஆனா அதை பத்தி எல்லாம் கவலை இல்லை. எல்லா அங்க இருக்கிற எல்லாருமே அந்த பிள்ளைய தங்கள் பிள்ளையாக அவங்க வளர்ப்பாங்க. இந்த இனப்பெருக்கத்துக்காக கூடுறதோட சரி, அதுக்கப்புறம் அவங்க வந்து கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கை அப்படின்லாம் அவங்க வாழ்றதே கிடையாது. அவங்க பாட்டுக்கு மறுபடியும் போர் தொழில் பயிற்சி அப்படின்னு போயிடுவாங்க. இப்படிப்பட்ட ஒரு பெண் குழு, ஒரு கூட்டம் கிரேக்கத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்கு. இந்த குழு என்ன பண்ணிருக்கு, இவங்க பல போர்கள்ல இவங்க கலந்துகிட்டு இருக்காங்க. இவங்க வேலையே அதுதான், போர் வீரர்களாக பல போர்ல கலந்துக்கிறது. அப்படி ஒரு போர்ல இவங்க கலந்துக்கப்போ அந்த போர்ல அவங்க தோல்வி அடைஞ்சிட்டாங்க. அதனால பெண்கள்னு சொல்லி சிறைப்படுத்தி வெற்றி பெற்றவங்க இவங்களை ஒரு கப்பல்ல கூட்டிட்டு சிறைப்படுத்தி கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு தெரியல, பெண்களை சிறைப்படுத்துறது இல்ல, நீங்க போர் வீரர்களை சிறைப்படுத்திருக்காங்கன்னு. போற வழியிலேயே கப்பல்ல இருந்த மாலுமி, அந்த பிற நாட்டுக்காரர்கள் அத்தனை பேரையும் இவங்க கொன்னுட்டு அந்த கப்பலையே இவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்திருக்காங்க. ஆனா அதுக்கப்புறம் அவங்களுக்கு கப்பலை ஓட்ட தெரியல, ஏன்னா அவங்களுக்கு அந்த பயிற்சி எல்லாம் இல்லை. அதனால இந்த கப்பல் வந்து காத்து அடிச்ச பக்கமா போய் ஒரு தீவுல கரை ஒதுங்கி இருக்கு. அங்க உள்ள மறுபடியும் அங்க உள்ள ப இன்னொரு பழங்குடி மக்கள் இருங்க, அவங்களோட போர் போர் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆன உடனே அவங்களோட நட்பு வந்து காதல் மலர்ந்து அதுக்கப்புறம் அந்த தீவிலேயே அவங்க வாழ்ந்ததாக ஒரு கதை இருக்கு. இப்போ நமக்கு ஒரு கேள்வி வரும், அப்ப இது என்ன இத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்னா இது வெறும் புராண கதை தானா அப்படின்னா அப்படி சொல்லிட முடியாது. ஏன்னா இந்த இவங்க வாழ்ந்ததாக சொல்லப்படுகிற இந்த துருக்கிக்கு பக்கத்துல ஆசர்பைஜான் அப்படிங்கிற ஒரு நாட்டுல நடந்த அகழாய்வில் போர்க்காயங்களோடு புதைக்கப்பட்ட பல பெண் போர் வீரர்களுடைய உடல் கிடைச்சிருக்கு. அதை வச்சு இது வந்து வெறும் கதை இல்லை, இப்படிப்பட்ட பெண்கள் இருந்ததற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் பல நூற்றாண்டுகள் கழித்தும் கூட அலெக்சாண்டருடைய படையில் பல பெண் இந்த Amazon போர் வீரர்கள் இருந்ததற்கான சான்றும் இருக்கு. அதே மாதிரி ஆப்பிரிக்கால ஹாங்பே அப்படின்னு ஒரு அரசி, அவங்க தன்னுடைய மெய்க்காப்பாளர்களாகவே இந்த Amazon பெண்களை தான் அவங்க வச்சிருந்தாங்களாம். இந்த பெண்கள் யானையோடு கூட வேட்டையாடும் திறம் படைத்தவர்களாம். அந்த Amazon பெண்களுடைய வம்சா வழியாக இப்போ சமீபத்துல ஒரு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆப்பிரிக்கால இருந்த ஹோமி சாம்ராஜ்யத்தினுடைய முன்கள போர் வீரர்களாக டஹோமி Amazons அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்கள் இருந்து போர் செஞ்சிருக்காங்க. ஆப்பிரிக்கா பிரெஞ்சு காலனியாக ஆகும் வரை, அதுக்கு முன்ன நடந்த கடைசி போர்ல கூட இந்த டஹோமி Amazons அப்படிங்கிற பெண்கள் பங்கு பெற்று போர் நடத்த நடந்ததற்கான வரலாறு இருக்கு. இப்போ இவங்களுக்கு ஏன் Amazons அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா என்ன, இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க வேல் கம்பு வில்லு அம்பு வச்சுதானே போர் செய்யறாங்க. அப்படி அம்பு விடும்போது ஒரு மார்பு அவங்களுக்கு தடையா இருந்திருக்குன்னு சொல்லி அதை அவங்க நறுக்கி வெட்டி வச்சுட்டு போட்டுருவாங்களாம். அஹ் மேசாஸ் அப்படின்னா கிரேக்க மொழியில மார்பகங்கள்னு பேரு, ஆமேசாஸ் அப்படின்னா ஒற்றை மார்பு அப்படின்னு பேரு. இந்த செய்தியும் நமக்கு கிடைக்குது. இந்த ஒற்றை மார்பக பெண்கள் அப்படிங்கிறதுனாலதான் இவங்களுக்கு ஆமசாஸ் அப்படின்னு பேர் வந்து அதுக்கப்புறம் இது Amazon அப்படின்னு மாறி இருக்கலாம் அப்படிங்கிற செய்தியும் நமக்கு கிடைக்குது. இப்போ உம் நம்ம இந்த காலத்துல எல்லாம் எப்படி இருக்கு, ஒரு பெண் அப்படின்னா அவ வந்து கடவுள் ஆணை படைத்தார், ஆணுக்காகவே பெண்ணை படைத்தார் அப்படித்தானே இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆண் வந்து என்ன நினைச்சு செஞ்சாலும் ஹம் நம்ம வந்து ஆண் சொல்றது கேட்கணும், நம்ம நல்லதுக்காகத்தான் அவங்க செய்யறாங்க அப்படிலாம் இன்றைக்கு கூட நமக்குன்னு ஒரு தனியா ஒரு கொள்கை இருக்கக்கூடாது, ஒரு வாழ்க்கை முறை இருக்கக்கூடாது, ஒரு கோட்பாடு இருக்கக்கூடாது, அப்படிலாம் இருக்கக்கூடாதுன்னு படித்த அமெரிக்காவில் வாழ்கிற பெண்களை எதுக்கு தேவையில்லாம அவங்க சொன்னா நம்ம நல்லதுக்கு தானே இருக்கும் அப்படிலாம் நினைக்கிறாங்க. அப்புறம் பெண்கள் அப்படின்னா அது வந்து வள்ளி மெல்லினம், ஒரு மென்மையாக பொறுமையாக தாய்மை குணங்களை கொண்டவள், அன்பை கொண்டவள் பெண். ஆண் தான் வந்து ஆளும் திறன், வீரம், வலிமை இதெல்லாம் கொண்டவன் ஆண், அவன் வல்லினம். இதெல்லாம் கேட்கும் போது ரொம்ப சிரிப்பா இருக்குல்ல. இந்த Amazon பெண்களை பார்த்த பிறகு ஒரு ஆணினுடைய துணையே இல்லாமல் ஒரு ஒரு பெண் கூட்டம் வாழ்ந்திருக்கிறது போர் தொழிலை கொண்டு. அதுவும் இன்றைக்கு சொல்லப்படுகிற இலக்கணங்களை எல்லாம் முறியடித்து விட்டு அப்படி ஒரு வல்லினமாகவே ஒரு பெண் கூட்டம் வாழ்ந்திருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான கற்பிதங்கள் பார்க்கும்போது சிரிப்பா வருது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்த பெண்களை பார்க்கும்போது நமக்கு உண்மையாகவே புல்லரிக்குது, இப்படி வாழ முடியுமா அப்படிங்கிற மாதிரியும் இருக்கு. அதனாலதான் தந்தை பெரியார் அவர்கள் சொல்வாரு, இந்த குணங்களை இந்த உணர்வுகளை எல்லாம் எதுக்கு பாலினத்துக்கு பிரிச்சு வைக்கிறீங்க, இது எல்லாருக்கும் ஒண்ணு, அப்படி பண்ணவே கூடாது, அது தப்பு அப்படின்னு தந்தை பெரியார் அவர்கள் சொல்றதுதான் நம்மளுக்கு இப்ப நினைவுக்கு வருது.
நன்றி. அடுத்த வாரம் கடவுளை படைத்த பெண், உலகின் முதல் எழுத்தாளர் என் ஹெட்வெனாவை பார்க்க போகிறோம். Stay tuned.